இது கதை இல்லை, சினிமா சீன் இல்லை, திரைக்கு அப்பால் நடந்த எம்.ஜி.ஆர் வாழ்க்கையின் உண்மை சம்பவம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் என்பது போல நாளொரு விதமாக எம்ஜிஆரின் நடிப்பு மலர்ந்து துணை நடிகரிலிருந்து கதாநாயகன் புரமோஷன் பெற்றது சிலருக்கு பிடிக்கவில்லை. சிலர் கௌரவ குறைச்சலாகவும் எண்ணினர். அவ்விதம் கௌரவ குறைச்சலாக கருதியவர் அமெரிக்கா இயக்குனர் எல்லிஸ் டங்கன் என்பவர். தான் இயக்கிய சில படங்களில் துணை நடிகராக நடித்து வந்த எம்ஜிஆரை ஜூபிட்டர் பிக்சர்ஸ் அதிபர் சோமு மந்திரகுமாரி படத்தில் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தது இயக்குனருக்கு கௌரவ குறைச்சலாக இருந்தது. அதனால் படப்பிடிப்பு வேண்டா வெறுப்பாக தொடங்கி எம்ஜிஆரை எந்த அளவுக்கு புண்படுத்தி படத்தில் நடிக்க விடாமல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு புண்படுத்தி நடிக்க செய்தார். உதாரணமாக சொல்ல போனால், இன்று சேர்வராயன் மலை சூடுபாறையில் ஷூட்டிங் எஸ் ஏ எம் நடராஜனுடன் எம்.ஜி.ஆர் கத்தி சண்டை போடும் காட்சி. எம்.ஜி.ஆர் தன்னுடைய உடல் பளிச்சென்று தெரியும் அளவுக்கு மெல்லிய டக்கா மஸ்லின் துணியில் சட்டை அணிந்திருந்தார். அந்த அனல் கொதிக்கும் சூடு பாறையில் டாப் லைட் வெளிச்சத்தில் எம்ஜிஆரை மட்டும் மல்லாக்க படுக்க சொல்லி கேடயத்தை கொண்டு எஸ் ஏ நடராஜனின் தாக்குதலை தடுக்குமாறு சொல்கிறார் டக்கன். சூடு பாறையில் மஸ்லின் துணியில் பட்ட வேர்வையுடன் உடல் புண்ணாகும் நிலை ஏற்பட்ட போதும் வேதனை தாங்க முடியாத நிலையிலும் டக்கன் சொன்னபடி செய்கிறார். காட்சி சரியாக வரவில்லை என்று சொல்லி அந்த சூடு பாறையில் எம்ஜிஆரை புரட்டி வதைக்கிறார் டக்கன். வேண்டுமென்றே எம்ஜிஆரை வதைக்கிற செயலை யூனிட்டே வேதனையுடன் வேடிக்கை பார்க்கிறது. முடிந்தவரை அந்த சூடு பாறையில் எம்ஜிஆரை வாட்டி எடுத்த பிறகு படப்பிடிப்பை முடிக்கிறார் டக்கன். காட்சி முடிந்தவுடன் எம்.ஜி.ஆர் எழுந்திருக்க முனைகிறார். அவரால் எழ முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர் அணிந்திருந்த மஸ்லின் துணி சூடு பாறையில் இழகி உடலோடு உடல் ஒட்டி கொண்டது. இந்த நிலையை கண்டு சோமு பதறியடித்து கொண்டு தேங்காய் எண்ணெயை பாட்டிலில் கொண்டு வருமாறு உதவியாளரிடம் சொல்லியவர் தானே எம்.ஜி.ஆர் உடல் மற்றும் பாறையில் எண்ணெயை தடவி கொஞ்சம் கொஞ்சமாக துணியை உடலிருந்து பிரித்து எடுத்தார். துணிப்பட்ட இடத்தில் ஆங்காங்கே புண்ணாகி இருந்தது. வேதனை தாங்காது எம்.ஜி.ஆர் கண்ணீர் வடிக்கிறார். அதை கண்டு தானும் கண்ணீர் விட்ட சோமு எம்ஜிஆரின் தோளில் தட்டி கொடுத்து கொண்டே, ராமச்சந்திரா, கவலைப்படாதே, உன் உடலில் ஏற்பட்ட காயம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் எல்லாம் ஒரு நன்மைக்கே. இன்று உன்னை காயப்படுத்தியவர்கள் எல்லாம் மனம் நொந்து உன் வாசலுக்கு வந்து கை கட்டி நிற்கும் காலம் கண்டிப்பாக வரும் என்று கூறினார்.
சோமு தீர்க்க தரிசனமாக கூறிய வார்த்தைகள் முப்பது ஆண்டுகளில் நிகழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் எம்ஜிஆரை வதக்கி எடுத்த டங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் தமிழகத்தின் முதல்வராக எம்.ஜி.ஆர் கோட்டையில் இருந்த சமயத்தில் வதக்கிய நிலையில் அவரது உதவியாளரிடம் முதல்வரை சந்திக்க வேண்டும் என்று உதவி கோரி தன்னுடைய குறிப்புகளை எல்லாம் சொல்கிறார். உதவியாளரும் முதல்வரிடம் டங்கன் வந்திருக்கும் விஷயத்தை சொல்கிறார். தன்னை வதைத்தவர் வந்துள்ளார், அவரை நாம் பார்ப்பது வேண்டாம், அந்த பாவம் மேலும் நம்மை சேரும் என்று நினைப்பதற்கு பதில், ஒரு காலத்தில் வானளாவிய புகழுடன் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் நம்மை தேடி வந்துள்ளாரே, உள்ளே வர சொல்லுங்கள் என்றவர் தனது இருக்கையிலிருந்து எழுந்து அறையை விட்டு வெளியே வந்து டங்கனை கட்டி தழுவி அறைக்குள் அழைத்து சென்று அமர செய்கிறார். பழசாற்றினை கொடுத்து தெம்பினை ஏற்படுத்தியவர் நலமெல்லாம் விசாரித்த பின், என்னால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆக வேண்டுமா என்று கேட்டார். எம்.ஜி.ஆர் அவ்விதம் கேட்ட வார்த்தைகள் புண்பட்ட டங்கனின் காதில் பழுக்க காய்ச்சிய கம்பியாய் நுழைகிறது. முதல்வரே, நான் தங்களுக்கு செய்த கொடுமைகளை எல்லாம் மறந்து கொடுமைகள் செய்த இந்த பாவியை இவ்வளவு தூரம் உபச்சாரம் செய்ததோடு வேறு என்ன உதவி வேண்டும் என்று கேட்கிறீரே என்று அழுதார் டங்கன். அழாதீர், என்ன வேண்டும்? சொல்லவே வெட்கமாக இருக்கிறது. இருந்தாலும் வேறு வழி தெரியாமல் தான் தங்களை நாடி வந்திருக்கிறேன் என்று கண்ணீர் மல்க கூறினார். இப்போது நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? எதையும் தயங்காமல் சொல்லுங்கள். லண்டனில் வசதியாக வாழ்ந்த நான் இப்போது வறுமை நிலைக்கு வந்துவிட்டேன். எல்லா சொத்துகளையும் விற்றுவிட்டேன். இனி இருப்பது ஊட்டியில் ஒரே ஒரு எஸ்டேட் தான். அதையாவது விற்கலாம் என்றால் அதற்கும் வழியில்லாமல் சில சட்ட சிக்கல்கள் இருக்கிறது. அதனால் தான் உங்களை தேடி வந்தேன். அதை கேட்ட எம்.ஜி.ஆர் அரை மணி நேரம் பொறுத்திருங்கள், ஆவண செய்கிறேன் என்றவர் பக்கத்தில் இருந்த அறையில் தங்குமாறு ஏற்பாடு செய்கிறார். டக்கன் அடுத்த அறையில் இருந்தபோது அரை மணி நேரத்தில் எம்ஜிஆரிடமிருந்து அழைப்பு வந்தது. அறைக்கு வந்த டக்கனிடம், இந்த சூட்கேஸில் உங்களுக்கு தேவையான பணம் இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் உங்கள் எஸ்டேட்டையும் விற்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லியவர் மீண்டும் அரைவாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தார் எம்.ஜி.ஆர். இன்னார் செய்தவர்க்கு இனியவை செய்துவிட்டாரே என்று வராந்தாவில் நடந்தவாறு முதல்வர் எம்ஜிஆரின் அறையை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஆனந்த கண்ணீருடன் லண்டன் சென்றார் டக்கன்.